புளியம்பட்டி கிராமத்தில் ஆண்கள் வாலிபால் போட்டி கோப்பையை தட்டிச் சென்ற மத்தூர் ஸ்பைக்கர்ஸ் அணிகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி கிராமத்தில் உள்ள புளியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் இரண்டாம் ஆண்டு ஆடவர் கைப்பந்து போட்டி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு அணிகள் இப்போட்டியில் இடம்பெற்றிருந்தன. போட்டியை செய்யாறு எஸ்இ இசட் டெவலப்பர்ஸ் பிரைவேட் நிறுவனத்தை சேர்ந்த மணிமாறன் அருணாச்சலம், அருள் மகாவிஷ்ணு மற்றும் பேர்வே என்டர்பிரைசஸ் நிறுவனத்தை சேர்ந்த ஜெயராஜ் பாபு ஆகியோர் துவக்கி வைத்தனர். போட்டிகள் லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்ற முதல் நான்கு அணிகளுக்கு பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் மத்தூர் ஸ்பைக்கர்ஸ் அணிகள் முதல் இடத்தை பிடித்து கோப்பையை வென்றன. ஏவிசி காந்திபுரம் இரண்டாம் இடத்தையும், அவியம் பாஸ் மூன்றாம் இடத்தையும், வாடமங்கலம் அணிகள் நான்காம் இடத்தையும் வென்றெடுத்தனர். பரிசுகளை போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி மற்றும் சிஎஸ்டி இரண்டு நிறுவனத்தின் பிஆர்ஓ பிரசாத் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் புளியம்பட்டி கிராமத்தை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரெங்கநாதன், புளியம்பட்டி ஊர் கவுண்டர்கள் விஸ்வநாதன், மணிவண்ணன், அர்சுனன், நாகராஜ், புளியம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் துரைராஜ், கணித ஆசிரியர் குமார், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ராஜேந்திரன், பொருளாளர் சந்திரசேகர், எஸ்எம்சி தலைவி சுவிதா, துணைத் தலைவி இந்துமதி உள்ளிட்ட கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.